அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய். யார் ஆசீர்வதிக்கிறதுனா சவுல் ஆசீர்வதிக்கிறாரு. யார் ஆசீர்வதிக்கிறாருன்னா தாவீதை ஆசீர்வதிக்கிறார். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஒரு எதிராளியோட கையில இருந்து நீ நல்லா இருப்ப அப்படின்ற வார்த்தை வருதுன்னா அது சாதாரண காரியம் கிடையாது. எப்படா இவனை அழிக்கலாம், எப்படா இவனை காலி பண்ணலாம், இவன் எப்படா அழிஞ்சு போவான், இப்படியே சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. யாரு? சவுலு. ஆனா அவர் வாயில இருந்து என் குமாரனாகிய தாவீதே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்ல வைக்க முடியும்னா என் கர்த்தரால் மட்டும்தான் முடியும். இவன் எப்படி கேட்கிறான்? என் குமாரனாகிய தாவீதேன்னு சொல்றான். ஆனா உள்ள என்ன இருக்குது? எப்படா உன்னை காலி பண்றது, எப்படா உன்னை காலி பண்றது. எப்பவுமே ஆண்டவர் சொல்லுவார், உனக்கு முன்னாடி பேசுறான்ல, புகழ்ந்து பேசுறான் பாரு, அவங்ககிட்ட கொஞ்சம் என்ன பண்ணு, கொஞ்சம் எச்சரிக்கையாயிரு, அவங்ககிட்ட நீ எச்சரிக்கையாயிரு. அவனையும் உன் காலையில உன் காலடிக்கு கீழே சரண்டர் பண்ண கர்த்தர் கிருபை கொடுப்பார். உங்க வேலையில, உங்க குடும்பத்துல, உங்க சொந்த பந்தத்துல யாரு உங்களுக்கு எதிராக இருந்து உங்களுக்கு தெரியுது இவங்க தான் பண்றாங்கன்னு தெரியுது, அவங்களால யுத்தம் பண்ண முடியல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ கவலைப்படாத, எவன் எழும்பி நிக்கிறானோ அவன் வாயிலிருந்து நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்ல கர்த்தர் வைப்பார். ஒரு சில இடங்கள்லாம் பேச முடியாதபடி உன் கண்கள் மட்டும் குளமாயிருக்கும், உன்னால பேச முடியாது, உன் வாயில வார்த்தையே வராது. என்னடா என் மேல இப்படிப்பட்ட ஒரு அபாண்டமான வார்த்தையை கொடுத்து என்ன தனி மனிதனா நிறுத்தி வச்சுட்டாங்களே. ஏன் தாவீதுக்கு தேவன் ஒரு வழியை காமிச்சாரு. ஆனா போற பாதெல்லாம் கடினமானதா, போற பாதெல்லாம் நெருக்கதான், எல்லாருமே எழும்பி நின்னுகிட்டு இருக்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த சவுல் சாதாரண ஆள் கிடையாது. அங்கங்க என்ன வச்சிட்டு இருக்கிறான்? இன்ஃபார்மரை வச்சிருக்கிறான், ஸ்பை வச்சிருக்கிறான், கூடவே தான் இருப்பான். ஆனா அவன் தான் நம்மளுக்கு ஆப்பு வைக்கிறான்னு தெரியவே தெரியாது. அவன் தான் நம்மளுக்கு, ஆனா நல்லா நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். அவன் பேசுறத பார்த்தா இனிமையா இருக்கும். இந்த பக்கம் பார்த்தா அநேக இன்ஃபார்மர். தாவீதா, அவன் அந்த வனாந்தர பகுதியா போய்கிட்டு இருக்கிறான். அங்க இருந்து ஒருத்தன் சொல்றான், போனே கிடையாது, போனு கிடையாது, இன்ஸ்டா கிடையாது, பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் தாவீது இருக்கிற இடத்தெல்லாம் காட்டி கொடுத்துட்டு இருக்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்களேன். போன் இல்லாத காலத்திலே இவ்வளோ பெரிய வேலைகள் நடந்திருக்குதா? இன்னைக்கு போன் இருக்குது. இங்க நீ கிளம்பும் போது இப்பதான் வண்டி கிளம்பி இருக்கு, ஸ்ட்ரைட்டா போய் பிடிச்சிக்கோ. நான் யோசிச்சு பார்த்தேன், ஏசப்பா இவ்வளவு பொல்லாத மக்கள் மத்தியில தாவீதையும் கர்த்தர் வாழ வச்சிருக்கிறாரப்பா. அந்த தாவீதுக்கு இவனுக்கு எல்லா இடமும் இன்ஃபார்மர், ஆனா தாவீதுக்கு மேல ஒரு இன்ஃபார்மர் இருக்கு. எல்லா இன்ஃபார்மரும் தப்பு தப்பா சொல்லுவாயா, இவர் இன்ஃபார்ம் கொடுத்தாருன்னா கரெக்டா இருக்கும். சங்கீதம் 32:8 தாவீது சொல்ற, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இன்ஃபார்மர் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, பரலோகத்திலிருந்து ஹோலி ஸ்பிரிட் என்ற ஒரு இன்ஃபார்மர் உங்களுக்கு இருக்கிறாரு, கவலைப்படாம ஓடுங்க.